கடந்த 3 மாத காலமாக பகுதி வாரியாக தாம்பரம் மாநகராட்சியின் அவலங்களை எல்லாம் தோலுரித்து காட்டுகின்ற வகையிலே ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த சிட்லப்பாக்கம் நகராட்சியாக இருந்து மாநகராட்சியாக என்ற தரம் உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்களின் வாழ்வின் தரம் உயர்ந்திருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அருமை பெரியோர்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் ஆலந்தூர் தொகுதியும் சோழிங்கநல்லூர் தொகுதியும் chennai மாநகராட்சியிலே இணைக்கப்பட்டது. அன்றைக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் 1000 கோடி ரூபாய் அளவில் பல்வேறு கட்டமைப்பு வசதிகளை அந்த 2 தொகுதிகளிலே ஏற்படுத்தி தந்தார்கள். மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளுக்கு நிகராக, மற்ற தொகுதிகளுக்கு நிகராக அந்த 2 தொகுதியினையும் செம்மைப்படுத்தினார்கள், சீர்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு 5 பேரூராட்சிகளையும் 5 நகராட்சிகளையும் ஒருங்கிணைத்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா? சாலை வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கிறதா? இல்லை ஒரு மாநகராட்சிக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கூறு இருக்கிறதா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு மாநகராட்சியாக உயர்த்தப்பட்டு மக்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரே விஷயம் எதுவென்று சொன்னால் சொத்து வரியை உயர்த்தி இருப்பது மட்டும்தான். இன்றைக்கு வரலாறு காணாத அளவிற்கு சொத்து வரியினை இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறார். அதுவும் கடந்த 2 மாத காலமாக நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு இவர்கள் தான் தோன்றித்தனமாக எப்படி சொத்து வரியினை விதிக்கிறார்கள் என்கின்ற எவருக்கும் தெரியாத அவரவர்களுக்கு தோன்றிய வகையிலே இன்றைக்கு கண்ணை மூடிக்கொண்டு வரியினை உயர்த்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாட்டு மக்கள் ஸ்டாலினுக்கு வாக்களித்து இந்த 3 ஆண்டு காலத்திலே பல அவலங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களை, இன்றைக்கு இந்த சிட்லப்பாக்கம் பேரூராட்சியாக இருந்தாலும் சரி, செம்பாக்கம் நகராட்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் நினைக்கக்கூடிய எண்ணுகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், இது ஏற்கனவே இருந்தால் போல் பேரூராட்சியாகவே இருந்திருக்கலாம், நகராட்சியாகவே இருந்திருக்கலாம், மாநகராட்சியாக ஏன் தரம் உயர்த்தப்பட்டது என்கின்ற எண்ணம் தான் இன்றைக்கு மக்களிடையே எழுந்திருக்கிறது. பல்வேறு அவலங்களை நாட்டு மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். எனக்கு முன்பு பேசிய அன்பு சகோதரர் TKM Chinnaiya அவர்கள் சொன்னார், மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்துல இந்த தொகுதியில இருக்கக்கூடிய அனைத்து பூங்காக்களும், ஏன் பல்லாவரம் தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பூங்காக்களும் டெண்டர் விடப்பட்டு பராமரிப்பதற்காக அங்கு ஆட்கள் நியமிக்கப்பட்டு முறையாக சம்பளம் வழங்கப்பட்டு அழகாக மக்கள் பயன்பாட்டிற்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கு அத்தகைய நிலையில இருக்கிறதா என்று எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த மாதம் கூட நானும் மோகன் அவர்களும் சாந்தகுமார் அவர்களும் சகோதரர் கிளாசிக் சந்திரன் அவர்களும் இங்கே அருகே இருக்கக்கூடிய ஒரு பூங்காவிலே நாங்கள் சென்று பார்த்தோம். அந்த பூங்காவில் முழுவதுமாக மது பாட்டில்கள் நிறைந்திருக்கிறதே ஒழிய அங்கே செடிகளும் மரங்களும் வெட்டப்பட்டிருக்கக்கூடிய அவலத்தை எங்களால் அங்கே பார்க்க முடியும். இன்றைக்கு பல்வேறு பூங்காக்கள் ரவுடிகளின் கூடாரமாக மது கூடங்களாக இருக்கிறதே ஒழிய நாட்டு மக்கள் பயன் பெறத்தக்க வகையிலே எந்த விதமான அங்கு வசதிகளும் ஏற்படுத்தப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இங்கே அருகிலே இருக்கக்கூடிய அம்மா உணவகம், நாங்கள் கூட கொரோனா காலத்திலே மாண்புமிகு அருமை edapadiyar அவர்கள் 9 மாதம் இலவசமாக அங்கே உணவுகளை வழங்கினார்கள். 1000 பேர் உணவு உண்ணக்கூடிய அம்மா உணவகங்களிலே இன்றைக்கு 50-100 பேரு கூட இன்றைக்கு சாப்பிட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அம்மா உணவகங்களை முடக்குகின்ற அரசாக இன்றைக்கு ஸ்டாலினுடைய அரசு இருக்கிறது. இதனை எல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும் சரி, மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyarுடைய ஆட்சி காலத்திலும் இங்கே வீட்டு வசதி குடிநீர் இணைப்புகள் 8100 இணைப்புகள் தருவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் 3000 இணைப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டன. 5100 இணைப்புகள் கொடுக்கின்ற பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்த 3 ஆண்டுகளில் ஒரு இணைப்பு கூட வழங்கப்படாமல் இருக்கிறது. இப்படி பல்வேறு அவலங்கள் செம்பாக்கத்திலே நிகழக்கூடிய காரணத்தினாலே தான் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்து அதை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நாட்டு மக்கள் எப்பொழுது இந்த ஆட்சி ஒழியும் என்கின்ற ஏக்கம்தான் அவர்களிடத்தில் வெளிப்படுகிறது. அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே எத்தனையோ மாநிலங்கள் இருக்கின்றன, அவற்றிலெல்லாம் எத்தனையோ முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மோசமான முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். எனவே இந்த ஆட்சியை அகற்றுவது என்பது தமிழர்களுடைய ஒவ்வொருவருடைய கடமை என்பதனை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாநகராட்சி முழுவதும் இன்றைக்கு கால்நடைகள் சாலைகளிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றன. போகிறவர்களை கடிக்கக்கூடிய நாய்கள் நிறைந்திருக்கின்றன. ஆங்காங்கே குப்பைகள் குவிந்து கொண்டிருக்கின்றன. மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்தில், அருமையண்ணன் edapadiyar ஆட்சி காலத்தில் இவைகள் எல்லாம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஸ்டாலின் அவருடைய அரசு அவருடைய கட்டுப்பாட்டிலே இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு பல்வேறு அதிகார மையங்கள் வாயிலாக இன்றைக்கு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது அமெரிக்காவில், இன்றைக்கு காலையிலே கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சமூக வலைத்தளங்களிலே அவர் அவர் மனைவியோடு நின்று கொண்டு புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே சென்று உடற்பயிற்சி மேற்கொள்கிறார். அங்கே அவர் தமிழர் போல இல்லை, அமெரிக்கர்களோடு ஐக்கியமாகிவிட்டார். அவருடைய உடைகளை எல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர், ஒரு ஒப்பனை முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு தேவையா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்கள் பல்வேறு அற்புதமான திட்டங்களை எல்லாம் அரங்கேற்றினார்கள். அவருடைய ஆட்சி காலத்திலே தான் மிகப்பெரிய மாவட்டமாக இருந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து செங்கல்பட்டு என்கின்ற புதிய மாவட்டத்தை உருவாக்கி தந்தார். பாலாறு குறுக்கே 3 தடுப்பணைகளை ஏற்படுத்தி பல்வேறு கிராமங்களுக்கு குடிநீரும் விவசாயத்திற்குமான நீர் கிடைக்கின்ற வகையிலே வழிவகை செய்தார்கள். ஒரு ஏழை எளிய விவசாய குடும்பத்திலிருந்து வந்த முதலமைச்சராக மாண்புமிகு அருமை அண்ணன் edapadiyar அவர்கள் விளங்கினார். எனவே மீண்டும் இந்த நாட்டில் முதலமைச்சராக ஒரு விவசாயி உருவாக்கக்கூடிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் இந்த நாடு கண்டிருக்கிறது. ஆனால் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் சந்திக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் யார் என்று சொன்னால் அது அருமை அண்ணன் edapadiyar அவர்களால் தான் இருக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே வருகை தந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் அருமை அண்ணன் edapadiyar அவர்கள் இந்த நாட்டில் முதலமைச்சராக பொறுப்பேற்க நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். அதற்கான உங்களுடைய பேராதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.